அன்பு கொண்ட இந்த பகுதியினுடைய மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பிற்கு அன்பிற்கினிய Anbil Mahesh Poyyamozhi அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ அவர்களே, நகர செயலாளர் மதி அவர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, மாமன்ற மாநகர் மன்ற உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை கட்சியான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் vaiko அவருடைய குமாரர் துரை vaiko அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். கல்லுக்குழி பகுதியில் இருக்கிற பெரியோர்களும் தாய்மார்களும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு அளித்து வந்திருக்கிறீர்கள். அப்படி ஆதரவு தந்த அந்த திராவிட முன்னேற்ற கழக குழு சொந்தங்கள் நமது மதிமுக துரை வைகோவுக்கும் தீப்பெட்டி சின்னத்தில் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் ரெண்டே முக்கால் ஆண்டு காலத்தில் திருச்சிக்கு மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நலத்திட்ட பணிகளை செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். புதிய பேருந்து நிலையம், கனரக வாகன நிறுத்துமிடம், ஹோல்சேல் மார்க்கெட், ரீட்டைல் மார்க்கெட், கோர்ட்டிலிருந்து அல்லித்துறை வரை நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாயில புதிய சாலை, நமது ஜிஹெச்சிலே நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவிலே புதிய மருத்துவமனை கட்டிடம், காவிரிக்கு புது பாலம், நமது தேசிய கல்லூரியிலிருந்து நம்முடைய அண்ணா சிலையிலிருந்து குடமுருட்டி வரை எலிவேட்டட் ஹைவே, மத்திய பேருந்து நிலையம் வரை எலிவேட்டட் ஹைவே, மெட்ரோ திட்டம் என்று பல்வேறு திட்டங்கள், ஐடி பார்க் அறுநூறு கோடி ரூபாயில் ஐடி பார்க், விளையாட்டு பூங்கா, விளையாட்டு திடல் என்றெல்லாம் தொடர்ந்து திருச்சியை ஒரு சிறப்பான ஒரு நகரமாக ஆக்கி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதில் மத்தியிலிருந்து நமக்கு ஏதாவது பணம் தருகிறார்களா என்று சொன்னால், நமக்கு வெள்ளம் வந்த போதும் ஒரு ரூபாய் கூட தரவில்லை. நமக்கு வழக்கமாக நூறு நாள் வேலை திட்டத்தை நாற்பது நாளாக முப்பது நாளாக குறைத்திருக்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டத்தில் தான் ஆடு வளர்க்க, மாடு வளர்க்கறது, கொட்டாய் போடுறதுக்கு எங்க கிராமங்களுக்கெல்லாம் பணம் தருவார்கள். அந்த பணத்தை நிறுத்திவிட்டார்கள். அரசாங்க வளர்ச்சி திட்டங்களுக்கு எந்த பணமும் தராமல் நிச்சயமாக எல்லா இடங்களிலும் நம்முடைய நிதி நெருக்கடியை தமிழ்நாடு அரசுக்கு உண்டு பண்ணுகிற மத்திய அரசு இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று போவாரேனால், மத்தியிலே இந்தியா கூட்டணி அமைத்து ஒரு கூட்டணி ஆட்சி அமையுமானால் நமக்கு நம்முடைய பிரதமர் என்ற வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக உதவியாக இருக்கும். அதற்காக தான் மதிமுக சார்பாக நிறுத்தியிருக்கிறோம். இவரை வெற்றி பெற வைக்க வேண்டும். தொடர்ந்து பார்த்தீர்களானால் அங்கிருந்து நமக்கு வருகின்ற பணம் என்பதே மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் பணம் கொடுக்கல, எதுக்குமே பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா மாசந்தோறும் வரார் நாலு தடவை பிரதமர். எந்த பிரதமருமே இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. நாலு தடவை மாசத்துக்கு வர்றார். வந்ததோட இல்லை, பிரதமர் வந்து உரையாற்றி தான் பார்க்கிறோம். பிரதமர் ரோட் ஷோ பண்றாங்க. நேற்று வந்தவர் ஒருத்தர் ரோட் ஷோ பண்றாரு, பிரதமர் ஒரு ரோட் ஷோ பண்றாரு. எனவே அவர்கள்லாம் ஷோ பண்ணுகிறார்களே தவிர இந்த நாட்டு வளர்ச்சிக்காக அவர்களால் எதையும் செய்வதில்லை. அவர்கள் வேண்டுமென்றே அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கிற சிறுபான்மை மக்களோடு இணைந்திருக்கிற நம்மை குடியுரிமை சட்டம் என்ற பெயரிலே அவர்களை இன்றைக்கு இந்த நாட்டை விட்டு துரத்துவதற்குரிய ஏற்பாட்டெல்லாம் செய்திருக்கிறார்கள். இது நடக்கிற தேர்தலில் இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அல்லது இந்த அது அமையுமானால் மறுபடியும் ஒரு தேர்தல் வரும். மீண்டும் மோடி மட்டும் ஆட்சிக்கு வந்து விடுவாரேனால் இனி இந்தியாவிலே தேர்தல் இல்லை, அதிபர் ஆட்சி என்பதுதான் மட்டும்தான் வரும். எனவே சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக நம்முடைய எல்லாம் அண்ணன் தம்பிகளாக இருப்பதற்கு நாம் இந்த தீப்பெட்டி சின்னத்தை ஆதரித்து துரை vaiko அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு கேட்டு, இந்த அருமையான இடத்துல எப்பவுமே நாங்கள் தேர்தல் வந்து அந்த இடத்துல தான் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கும் கல்லுக்குடியை நம்பி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். என்னைக்கும் போல எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு நமது துரை vaiko அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.